உயிரின் மீது தாகம். அத்தியாயம் ஒன்று. சென்னையின் அடையாறு பகுதியில் அந்த பெரிய பங்களா நிசப்தத்தில் மூழ்கியிருந்தது. கடிகாரத்தின் முட்கள் நள்ளிரவு இரண்டு மணியைக் காட்டின. அந்த அறையின் ஏசி சத்தம் மட்டுமே கேட்டுக்கொண்டிருந்தது. கட்டிலில் குறட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருந்தான் இன்ஸ்பெக்டர் குணசேகரன். அவனுடைய அதிகார மும்முரமும் கடந்த கால அராஜகங்களும் அந்த தூக்கத்தில் தெரியவில்லை. ஆனால் இருட்டில் ஒரு நிழல் அவனை உற்றுப் பார்த்துக் கொண்டிருந்தது. டாக்டர் அரவிந்த் தன் கையில் இருந்த சிரிஞ்சை ஒரு முறை பார்த்துக் கொண்டான். அதில் இருந்த திரவம் நில ஒளியில் நீல நிறத்தில் மினுமினுத்தது. அது சாதாரண விஷமல்ல. மனித இரத்தத்தில் கலந்த ஐந்து நிமிடங்களில் மாரடைப்பை ஏற்படுத்திவிட்டு தடயமே இல்லாமல் மறைந்துவிடும் ஒரு வகை வேதிப்பொருள். அவன் லேபில் பல மாதங்கள் ரகசியமாகச் செய்த ஆராய்ச்சியின் முடிவு அது. என் தம்பி சந்தோஷ் செத்துப் போகும்போது இதே மாதிரிதான் மூச்சு விட முடியாம தவிச்சிருப்பான்ல? அரவிந்தின் குரல் மிக மெல்லியதாக, ஆனால் மரணத்தின் நடுக்கத்துடன் ஒலித்தது. திடுக்கிட்டு கண் விழித்த குணசேகரன் தன் நெஞ்சில் ஏதோ ஒரு ஊசி இறங்குவதை உணர்ந்தான். அலற முயன்றான். ஆனால் அரவிந்தின் வலிமையான கரம் அவன் வாயைப் பொத்தியது. சத்தம் போடாதே இன்ஸ்பெக்டர், இது வலிக்காது. ஆனா உன் இதயம் மெதுவா துடிக்கிறத நிறுத்தும். நீ லஞ்சம் வாங்கிட்டு போட்ட பொய்க்கேசால என் தம்பி செத்தான். இப்போ நீ எந்த கேசும் போட முடியாத இடத்துக்குப் போற. குணசேகரனின் கண்கள் பிதுங்கின. கை கால்கள் உதறின. அடுத்த சில நிமிடங்களில் அந்த அறை மீண்டும் நிசப்தமானது. அரவிந்த் நிதானமாக எழுந்து தன் கையுறைகளைக் கழற்றிவிட்டு எந்தத் தடயமும் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டு ஜன்னல் வழியாக வெளியேறினான். அத்தியாயம் இரண்டு. மறுநாள் காலை. சென்னை மாநகரமே அந்த புகழ்பெற்ற இன்ஸ்பெக்டரின் மரணத்தைப் பற்றி பேசிக் கொண்டிருந்தது. மாரடைப்பால் மரணம் என்று செய்திகள் வெளியாகின. அரவிந்த் தன் சொகுசு காரில் அடையாறு புற்றுநோய் ஆராய்ச்சி மையத்திற்குச் சென்று கொண்டிருந்தான். அவன் முகம் மிகவும் அமைதியாக இருந்தது. வழியில் ஒரு சிக்னலில் நின்றபோது அவனுக்கு ஒரு போன் வந்தது. அது அவனுடைய மனைவி ரம்யா. ஹலோ அரவிந்த், இன்னைக்கு நைட் சீக்கிரம் வந்துடுவீங்களா? நாம டின்னர் வெளியே போலாம்னு பிளான் பண்ணியிருந்தோமே. ரம்யாவின் குரல் மிகவும் இனிமையாக இருந்தது. நிச்சயமா ரம்யா, இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு சீக்கிரம் வந்துடுறேன் என்றான் அரவிந்த். அவன் கண்கள் சாலையில் இருந்த அடுத்த இலக்கைத் தேடின.
அவன் கொலை செய்யப்போவது அவனுக்குச் சம்பந்தமில்லாத ஒரு நபரை. ஆனால் அந்த நபர் யார்? எதற்காக அவரை தேர்ந்தெடுத்தான்? காவல்துறையில் இருக்கும் அதிகாரிகள் மன நிம்மதியை கெடுப்பதற்காக. அடுத்த சில நாட்களில் அந்த மர்மமான நபரின் வீட்டுக்குள் அரவிந்த் நுழைகிறான். அந்த நபர் ஒரு சாதாரண பிசினஸ்மேன் போலத்தான் தெரிந்தான். அரவிந்த் திட்டமிட்டபடி அவனையும் தீர்த்து கட்டினான். ஆனால் கிளம்பும்போது மேஜை மீதிருந்த அந்த கருப்பு டைரி அவன் கண்ணில் பட்டது. அரவிந்த் எதேச்சையாக அந்த டைரியை புரட்டினான். இடையில் ஒரு புகைப்படம் கீழே விழுந்தது. அதை எடுத்த அரவிந்தின் கைகள் நடுங்கத் தொடங்கின. அதில் இருந்தது அவன் மனைவி ரம்யா. அந்த மர்ம மனிதனின் தோளில் சாய்ந்தபடி மிக நெருக்கமாகச் சிரித்துக் கொண்டி கொண்டிருந்தாள். அரவிந்தின் உலகமே ஒரு நொடியில் சரிந்து விழுந்தது போலிருந்தது. தம்பியின் மரணத்திற்காக உலகத்தையே பழிவாங்கத் துணிந்த ஒருவனுக்கு தன் வீட்டிற்குள்ளேயே ஒரு துரோகம் வளர்ந்திருப்பது பேரிடியாக அமைந்தது. அந்த டைரியின் பக்கங்களை அவன் வெறித்தனமாக புரட்டினான். அத்தியாயம் மூன்று. அந்த டைரியின் ஒவ்வொரு பக்கமும் அரவிந்தின் இதயத்தில் ஈட்டியால் குத்துவது போல் இருந்தது. அந்த மனிதனின் பெயர் தினேஷ். ரம்யாவின் கல்லூரி கால நண்பன் என்று ஒருமுறை அவள் அறிமுகப்படுத்தியது அரவிந்திற்கு மங்கலாக நினைவிருந்தது. ஆனால் டைரி சொல்லும் கதையோ வேறாக இருந்தது. ஒரு பக்கத்தில் ரம்யா தன் கைப்பட எழுதியிருந்த கடிதம் ஒட்டப்பட்டிருந்தது. தினேஷ், அரவிந்த் ஒரு முட்டாள். அவன் எந்நேரமும் அந்த லேப் ஆராய்ச்சி தம்பி என்றுதான் அலைகிறான். அவனிடம் இருக்கும் அந்த பூர்வீகச் சொத்துக்களும் இன்சூரன்ஸ் பணமும் நமக்கு கிடைத்தால் நாம் லண்டனில் செட்டில் ஆகிவிடலாம். சந்தோஷ் விஷயத்தில் நீ போலீஸை வைத்துச் செய்த அந்த முயற்சி வெற்றி பெற்றது போல அரவிந்தையும் சீக்கிரம் வழியனுப்ப வேண்டும். அரவிந்தின் கண்கள் சிவந்தன. மூச்சுக்காற்று அனலாக வெளியேறியது. அவன் தம்பி சந்தோஷின் மரணம் வெறும் போலீஸ் அராஜகம் மட்டுமல்ல, அது திட்டமிட்ட சதி. ரம்யாவும் தினேஷும் சேர்ந்து சொத்துக்காக சந்தோஷை ஒழித்துக் கட்டியிருக்கிறார்கள். அரவிந்த், இப்போது நாம் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக பழகிக் கொண்டிருப்பது எனக்கு பிடிக்கவில்லை. அவன் ஆபீஸ் சென்ற பிறகு நாம் ரகசியமாக சந்தோஷமாக இருப்பது முழு சந்தோஷம் எனக்கு இல்லை. அவனை சீக்கிரம் தீர்த்து கட்டிவிட்டால் நாம் எப்போதும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கலாம். அதன் பிறகு மொத்த சொத்தும் எனக்கு வந்துவிடும். அதுவரை நான் அவனுக்கு நல்ல மனைவியாகவே நடிக்கிறேன்.
அரவிந்த் அந்த டைரியை இறுக்கிப் பிடித்தான். அவன் கைகள் நடுக்கத்தில் காகிதங்களைக் கிழித்தன. தான் இதுவரை செய்த கொலைகள் தன் தம்பிக்காகச் செய்த தியாகங்கள் என்பதை அவனால் ஜீரணிக்க முடியவில்லை. அத்தியாயம் நான்கு. அன்றிரவு வீடு அமைதியாக இருந்தது. ரம்யா ஹாலில் அமர்ந்து ஒரு நாவலை வாசித்துக் கொண்டே கொண்டிருந்தாள். கதவு திறக்கும் சத்தம் கேட்டுத் திரும்பினாள். அரவிந்த் உள்ளே வந்தான். அவன் முகம் வழக்கத்தை விட அதிக களைப்பாகவும் மர்மமாகவும் இருந்தது. வாங்க அரவிந்த், ஏன் இவ்வளவு லேட்? முகம் ஒரு மாதிரி இருக்கே, உடம்புக்கு முடியலையா என்று போலி அக்கறையோடு அருகே வந்தாள். அரவிந்த் அவளை ஒரு நிமிடம் உற்றுப் பார்த்தான். இல்லை ரம்யா, ஒரு முக்கியமான ஆராய்ச்சி முடிவுக்கு வந்துடுச்சு, அதான் கொஞ்சம் டென்ஷன் என்றான். அப்படியா? என்ன ஆராய்ச்சி அது? துரோகத்தோட அடர்த்தி எவ்வளவு இருக்கும்னு பார்த்தேன் ரம்யா. அது ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு கொல்லும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அரவிந்த் மெதுவாக தன் பையிலிருந்து அந்த டைரியையும் ரம்யாவின் புகைப்படத்தையும் எடுத்து மேஜை மீது வைத்தான். ரம்யாவின் முகம் வெளுத்துப் போனது. அவள் உடல் நடுங்கத் தொடங்கத் தொடங்கியது. அரவிந்த், அது நான் சொல்றதை கேளு என்று அவள் பதறினாள். வேண்டாம் ரம்யா, நீ பேசப்போற ஒவ்வொரு வார்த்தையும் உன் மேல எனக்கு இருக்கிற மிச்சம் மீதி இரக்கத்தையும் அழிச்சிடும். சந்தோஷைக்கு இறந்தப்போ நீ அழுதழுகை இருக்கே, அதுக்கு உலகத்திலேயே சிறந்த நடிகைக்கான அவார்டு கொடுக்கலாம். அரவிந்த் மெதுவாக தன் கோட்டில் வைத்திருந்த அதே நீல நிறத் திரவத்தை வெளியே எடுத்தான். ரம்யா அவன் காலை பிடித்து கதறி அழுது கெஞ்சினாள். ஆனால் அவன் எதையுமே காதில் வாங்கவில்லை. மருந்தை அவள் கழுத்தில் இறக்கினான். ரம்யாவை தீர்த்து கட்டிய பிறகு அரவிந்தின் மனநிலை முற்றிலும் வேறொரு தளத்திற்குச் சென்றிருந்தது. இப்போது அவனிடம் பழிவாங்கும் உணர்வை விட வாழ்வின் மீதான ஒருவித வெறுப்பே மிஞ்சியிருந்தது. அத்தியாயம் ஐந்து. ரம்யாவின் உடல் சோஃபாவில் சரிந்து கிடந்தது. அவள் கண்களில் தெரிந்த அந்த மரண பயம் இன்னும் மறையவில்லை. அரவிந்த் எதையும் உணரவில்லை. மெதுவாக ஒரு நாற்காலியை இழுத்துப் போட்டு அவள் உடலுக்கு அருகிலேயே அமர்ந்தான். அவன் கையில் இருந்த சிரிஞ்சில் இன்னும் ஒரு சொட்டு நீல நிற திரவம் எஞ்சியிருந்தது. அப்போதுதான் அந்த அழைப்பு மணி ஒலித்தது. டிங் டாங். அரவிந்த் அசையவில்லை. மீண்டும் மணி ஒலித்தது. சிறிது நேரத்தில் கதவை தட்டும் சத்தம் கேட்டது. அரவிந்த், உள்ளே இருக்கியா? கதவு ஏன் திறந்திருக்கு?
ம் அது விஜய். விஜய் அரவிந்தின் நீண்ட கால நண்பன். காவல்துறைக்கு தெரியாத தெரியாத பல விஷயங்கள் விஜய்க்கு தெரியும். ஏனென்றால் அவன் ஒரு சிஐடி ஆபீசர். விஜய் மெதுவாக ஹாலுக்குள் நுழைந்தான். அங்கு அவன் கண்ட காட்சி அவனை உறைய வைத்தது. அரவிந்த், என்னடா இது? ரம்யாவுக்கு என்ன ஆச்சு? விஜய் பதற்றத்துடன் ஓடிவந்து ரம்யாவின் நாடியை பரிசோதித்தான். அவள் இறந்துவிட்டதை உணர்ந்ததும் அவனுக்கு தூக்கி வாரி போட்டது. விஜய், இப்போதான் என் ஆராய்ச்சி முழுமையடைஞ்சிருக்கு. அரவிந்த் ஒரு இயந்திரத்தைப் போல பேசினான். என் தம்பியை கொன்னது யாருன்னு எனக்கு தெரிய தெரிஞ்சிடுச்சு. அதோ அந்த டைரி சொல்லும். விஜய் அந்த டைரியை மேலோட்டமாக பார்த்தான். அவனுக்கு உண்மை புரிந்தது. ஆனால் சட்டத்தை கையில் எடுத்த அரவிந்தை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அரவிந்த், நீ செஞ்சது தப்பு. இப்போவே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவோம். இது தற்காப்புக்காக நடந்ததுன்னு சொல்லலாம். நீ ஏன் எல்லாரையும் கொன்னுகிட்டு இருக்க? விஜய் தன் போனை எடுக்க முயன்றான். இல்ல விஜய், என்னைப் பொறுத்தவரை இப்போ உலகத்துல யாருமே உண்மையானவங்கல்ல. நீயும் கூட என்ன காட்டிக் கொடுக்க கொடுக்கத்தான் பார்க்கிற. அரவிந்தின் கண்கள் சிவந்தன. அவன் கையிலிருந்த சிரிஞ்சை இறுகப் பற்றினான். அரவிந்த், லூசு மாதிரி பேசாத, நான் உன் நண்பன்டா. விஜய் பின்வாங்கினான். ஆனால் அரவிந்த் அவனை நோக்கி பாய்ந்தான். இருவரும் தரையில் உருண்டார்கள். விஜய் ஒரு காலத்தில் ஜிம்னாஸ்டிக்ஸ் கற்றவன் என்பதால் அரவிந்தின் பிடியிலிருந்து லாவகமாகத் தப்பித்து அவனைத் தள்ளிவிட்டான். அந்த மோதலில் அரவிந்தின் கையிலிருந்த சிரிஞ்ச் தெறித்து எங்கோ விழுந்தது. விஜய் மின்னல் வேகத்தில் அரவிந்தின் கைகளை பின்னுக்குத் தள்ளி பூட்டினான். சாரி அரவிந்த், நீ ஒரு சிறந்த ஆராய்ச்சியாளன். ஆனா இப்போ நீ ஒரு கொலைகாரன். உன்னை இப்படியே விட்டா நீ இன்னும் பல பேரைக் கொல்லுவ என்று கூறிக்கொண்டே விஜயின் மற்றொரு கை ஏற்கனவே போனில் நூறு லை அழுத்தியிருந்தது. அடுத்த பத்தே நிமிடங்களில் சைரன் சத்தம் அந்த பகுதியையே அதிர வைத்தது. இன்ஸ்பெக்டர் ராகவன் தலைமையிலான போலீஸ் படை வீட்டிற்குள் புகுந்தது. கைவிலங்கு பூட்டப்பட்ட நிலையில் அரவிந்த் காரில் ஏற்றப்பட்டான். அவன் முகம் சலனமற்று இருந்தது. விஜய்யை பார்த்த அரவிந்த் கடைசியாக ஒன்று சொன்னான். விஜய், துரோகம் பண்ணவங்க தண்டனை அனுபவிச்சிட்டாங்க. ஆனா அன்பு காட்டின எனக்கு கிடைச்சது இந்த விலங்குதான். இதுதான் சரியான ஆராய்ச்சியாரோட முடிவு போல. காவல்துறை வாகனம் நகரத் தொடங்கியது. ஒரு மேதாவியின் வாழ்க்கை தம்பியின் பாசத்தாலும் மனைவியின் துரோகத்தாலும் ஒரு இருண்ட பாதையில் முடிவுக்கு வந்தது.